ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க முன்னாடியே என்ன விஷயத்துக்காக இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டிருக்குங்கிறத நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அது என்னன்னா, நமக்கு வந்து நூறு கே சப்ஸ்கிரைபர் நம்ம வின் பண்ணிட்டோம். அதுக்காக நமக்கு யூடியூப்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் அவார்டு வந்துருச்சு. பாருங்க, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம ஏற்கனவே வின் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ தான் வந்துச்சு, இன்னைக்கு தான் வந்துச்சு, இப்போ தான் வந்துச்சு. வந்தோடனே உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டேன். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் நண்பர்களே, பாருங்க, யூடியூப்ல இருந்து வந்திருக்கு. முதல் பெரிய பாக்ஸ் மாதிரி வந்துச்சுங்களா, இப்போ வந்து கொஞ்சம் சின்னதாக ஆக்கிட்டேன்னு சொன்னாங்க. பாருங்க, இதான் பாருங்க. வாங்க பிரிச்சு பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, பிரிச்சிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது ஏதோ பிளாக்காக ஒன்று வச்சிருக்காங்க, இதை எடுத்து வச்சிருவோம். ஒரு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நமக்கு வந்து யூடியூப்ல வந்து ஒரு சப்ஸ்கிரைப் நம்ம வந்து வின் பண்ணதுக்காக நமக்கு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது யூடியூப்ல இருந்து தான் வந்திருக்கு. அடுத்ததா பாருங்க, நம்ம பிளே பட்டன் வந்துருச்சு. பாருங்க நண்பர்களே, பாருங்க, உங்களுக்கு தெரியுதா தெரியல, தழவைகள் தலையெல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா தெரியுதா பாருங்க. பிரிச்சிடறேன் இருங்க. பாருங்க வந்துருச்சு. நிலவின் தென்றல் போட்டு நமக்கு வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. பாருங்க நண்பர்களே, பாருங்க வந்துருச்சு. பாருங்க நண்பர்களே வந்துருச்சு. பாருங்க, இதான் என்னோட ஆசை கனவு எல்லாம் இன்று நிறைவேறி விட்டது, நிறைவேறி விட்டது நண்பர்களே. நிலவின் தென்றல் ஒரு ப்ராச பார் பாசிங் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அவார்டு. யூடியூப்புக்கு ரொம்ப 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 நன்றிங்க எனக்கு அவார்டு அனுப்புனதுக்கு. சரிங்களா? My channel வந்து இந்த அளவு ரீச் ஆனது எல்லாம் உங்களால் தான் நண்பர்களே. உங்களால் மட்டுமே. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி நண்பர்களே. வாங்க அடுத்தது என்னன்னா, வாங்க கேக் வெட்டிடலாம் நண்பர்களே. இதை எடுத்து வச்சுருவோம். வச்சுட்டு வாங்க கேக் வெட்டலாம். பாருங்க, கேக் எல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணியாச்சு. நூறு கே வின்னுன்னு சொல்லிட்டு கேக் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்க நண்பர்களே, வாங்க வெட்டலாம். ரொம்ப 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 நன்றி நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய்.